ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் மீன ராசியில் பிறந்தவர்களோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். அதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அது உங்களுக்கு நல்லா பொருந்தது அப்படின்னாலும் நிச்சயமாக கமெண்ட் பண்ணுங்கள். மீன ராசி ராசி மண்டலத்தில் பனிரெண்டு ராசிகளில் பனிரெண்டாவது ராசி, அதாவது கடைசி ராசி அப்படின்னு குறிக்கக்கூடியது இந்த மீன ராசி. இதில் அமைகிற நட்சத்திரங்கள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா குருவோட நட்சத்திரம் பூரட்டாதி, அடுத்து சனியோட நட்சத்திரம் உத்திரட்டாதி, அதுக்கப்புறம் புதனோட நட்சத்திரம் ரேவதி. இந்த மூணு நட்சத்திரங்கள் இந்த வீட்டில் அமையுது. இந்த வீட்டோட அதிபதி யாருன்னு பார்த்தோம்னா குரு பகவான். குரு பகவான் அப்படிங்கிற ஒரு ஒரு அந்தணனோட அம்சம், அதாவது அமைதியை குறிக்கக்கூடியவர், முழு சுப கிரகம் அப்படிம்பாங்க. சுப கிரகங்கள் முதல் கிரகம் இந்த குரு பகவான். இந்த குரு பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் ஆட்சி உச்சம் பெறார் அப்படின்னா அவங்க வந்து என்ன பண்ணலாம்னா, ஒரு கல்லூரியில் பேராசிரியர், ஒரு பள்ளியில் ஆசிரியர், அவங்க ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தா கூட ஒரு சூப்பர்வைசர் பொறுப்பு. அதாவது தனக்கு தெரிந்த வித்தைகளை, தனக்கு தெரிந்த தொழிலை, தனக்கு தெரிந்த வேலையை அடுத்தவர்களுக்கு போதிக்கக்கூடிய ஸ்தானத்தில் இருப்பார் அந்த குரு பகவான். அப்போ இந்த குரு பகவான் ஆட்சி உச்சம் பெற்றவர்கள்ட்ட நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு வாழ்நாள் முழுக்க பயன்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த குரு பகவானோட ராசியாக வருகிறது இந்த மீன ராசி. அப்போ இவங்களுக்கு வந்து இவங்க வந்து எல்லாரையும் பாதுகாப்பாங்க. ஒரு தாய் மாதிரி, ஒரு தந்தை மாதிரி இவங்க வந்து இவங்க கூட இருக்க நண்பர்களையும் சரி எல்லாரையுமே பாதுகாப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்களுக்கு கற்பனை திறன் அதிகமாக இருக்கும். இவங்க வந்து நிறைய விஷயங்களை கற்பனை பண்ணி பார்ப்பாங்க. இப்போ இவங்க ஸ்கூல் படிக்கிறாங்க அப்படின்னு ஒரு வச்சுக்கோங்களேன், இந்த மீனராசிக்காரரு அவங்க ஒரு ஆசிரியர் பாடம் நடத்திக்கிட்டு இருப்பாரு. இவங்க அதை அப்படியே கற்பனையிலே வரைஞ்சி பார்ப்பாங்க. ஒரு குதிரை ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஆசிரியர் சொல்றாங்கன்னா இவங்க அதை கற்பனை பண்ணுவாங்க. அவங்க வந்து குதிரை ஓடுற மாதிரி அப்படியே இவங்க மனசுக்குள்ள கற்பனை பண்ணி பார்ப்பாங்க. அந்த கற்பனை திறன் இவங்கள்ட்ட ரொம்ப அதிகமாக இருக்கும். இவங்க வந்து எந்த ஒரு காரியத்தையும் செய்யறதுக்கு கொஞ்சம் கூச்ச சுபாவம் அதிகமாக இருக்கும்னு சொல்லாங்க. ஒரு கூட்டத்தில் பேசுறதுக்கு, ஒரு கூட்டத்தில் போறதுக்கு இவங்களுக்கு கூச்ச சுபாவம் கூட அதிகமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மீன ராசியில வந்து சுக்கிர பகவான் உச்சம் ஆகுறாரு, சரியா? புதன் பகவான் இந்த மீன ராசியில நீச்சமாகிறாரு. மீன ராசியோட சின்னம் பார்த்தீங்கன்னா இரண்டு மீன்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இவங்க வந்து மீன்களோட குணங்கள் இவங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. ஒரு மீன் என்னெல்லாம் பண்ணுமோ அதோட குணங்கள் இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். எப்பவுமே மீன் தான் இருக்கிற இடத்த சுத்தமாக வச்சிருக்கும். அந்த தண்ணியில் இருக்க அழுக்கு எல்லாமே இது பண்ணிட்டு சுத்தமாக வச்சிருக்கும். அதே போல இவங்களும் எப்பவுமே இவங்க வீட்டை சுத்தமாக வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம்.
இவங்களையும் சுத்தமாக வச்சிருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். மீன்கள் எப்படி துள்ளி குதிச்சு சந்தோஷமா விளையாண்டுக்கிட்டே இருக்குமோ அதே போல இந்த மீனராசிக்காரங்க எத்தனை வயதானாலும், வயது ஐம்பதானா கூட இவங்க துள்ளி குதிச்சு விளையாண்டுக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல மீன்கள் எப்பவுமே கூட்டம் கூட்டமாக தான் போகும். அதே போல இவங்க எப்பவும் கூட்டு குடும்பமா இருக்கிறத விரும்புவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மீன ராசி அது வந்து பார்த்தீங்கன்னா மீன்களோட இருப்பிடம் என்னன்னு பார்த்தோன்னா ஏரி, குளம், வாய்க்கால், கிணறு இங்கெல்லாம் அந்த மீன்கள் இருக்கும். இந்த இடங்களை எல்லாம் அந்த இடங்கள் எல்லாமே மீன ராசியோட வசிப்பிடங்கள் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இவங்க இந்த மீன ராசியில பிறந்தவங்க. இது ஒரு பெண் ராசி. அப்போ ஒரு ஆண் இந்த ராசியில பிறந்திருந்தா கூட ஒரு பெண்ணோட நளினம் அவங்ககிட்ட இருக்கும். மீன ராசியில் ஒரு ஆண் பிறந்திருக்காருன்னா அவருக்கு வந்து ஒரு பெண்ணோட குணங்கள் கூட கொஞ்சம் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து நல்லா சாமி கும்பிடுவாங்க, ஒரு தெய்வ பற்று அதிகமாக உள்ளவர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்க இருபத்தஞ்சு வயசுல பெரிய ஞானி மாதிரி பேசுவாங்க. அந்த அளவுக்கு பேச்சு திறமை அதிகமா இருக்கும். ஒரு இடத்துக்கு போனாங்கன்னா அந்த இடத்துக்கு இவங்க அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்குவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் இவங்க எந்த விஷயத்த கற்றுக்கிட்டாலும் அதை உடனே கற்றுக்குவாங்க. ஸோ யாராவது சொல்லி கொடுத்தாங்கன்னா அதை உடனே கற்றுக்குவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதை மறக்க மாட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. இவங்களுக்கு வந்து அமையக்கூடிய வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா அவங்களும் நல்லா சாமி கும்பிட்றவங்க தான் இவங்களுக்கு வந்து மனைவியாவோ கணவனாவோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. நீர்நிலைகள், அதாவது ஆறு, குளம், ஏரி இந்த மாதிரி இடத்துல குளிக்கும்போது இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இவங்களுக்கு வந்து இவங்க வீடு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வீட்டில் ஒரு கிணறு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. இவங்களுக்கு வந்து அப்பா வந்து நிறைய பணம் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இவங்களுக்கு வாடகை வீடோ கடையோ இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. இவங்க வந்து வாடகை வருமானம் நிச்சயமாக இவங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இவங்களுக்கு கீழே குழந்தைங்க, அந்த மீனராசிக்காரங்களுக்கு கீழே குழந்தைங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப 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 கம்மி. இவங்க தான் கடைசி குழந்தையா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இவங்களுக்கு திருமணம் பண்ணக்கூடிய வாழ்க்கை துணை வழியில நிச்சயமாக சொத்துக்கள் உண்டு. இவங்க குழந்தைங்களால இவங்களுக்கு வந்து நிச்சயமாக செலவுகள் உண்டு. அதே போல நீங்க வந்து அரசாங்கத்திற்கு செலுத்தக்கூடிய வரிகளை இந்த மீனராசிக்காரங்க நிச்சயமாக கரெக்டாக செலுத்தணும். அப்படின்னா அது மொத்தமாக சேர்ந்து பெரிய கடனாக உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். பொதுவாக இந்த மீனராசிக்காரங்க எப்போவுமே யார் என்ன விஷயம் சொல்லி கொடுத்தாலும், ஒரு பெரியவங்க ஒரு விஷயம் சொல்லி கொடுத்தாங்கன்னா அமைதியாக கீழ்ப்படிஞ்சு அதை கேட்டுக்குவாங்க. இவங்ககிட்ட வந்து அமைதி அப்படிங்கிற ஒரு குணம் இருக்கிறனால இவங்க வந்து ஒரு பெரிய உயரத்தை எட்டுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே போல் அவங்க புத்திசாலித்தனம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இவங்க வந்து எப்படி மீன் வந்து ஒரு போட்டி போட்டு முன்னேறி எதிர்நீச்சல் அடிக்கும், அதே போல் இவங்களும் இவங்க வாழ்க்கையில வந்து எதிர்நீச்சல் அடித்து வெற்றி பெறுவார்கள் அப்படின்னு கூட நிச்சயமாக சொல்லலாம். இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஒன்று பத்துக்கு அதிபதியாக வருவார். அப்படி பார்க்கும்போது லக்னாதிபதியும் அந்த குரு பகவான் தான் மீனராசிக்கு. அந்த பத்துக்குடைய தொழிலை குறிக்கக்கூடியவரும் அந்த குரு பகவான். அப்போ இவங்க வந்து தொழில் பண்ணாங்க அப்படின்னா இவங்க வந்து எப்பவுமே ஒரு தொழில் பண்ணும்போது அது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்க என்ன விருப்பப்படுறாங்களோ அதை தாங்க செய்வாங்க. திருமணமாகட்டும், தொழிலாகட்டும், படிப்பாகட்டும், இவங்க விரும்புவதை நிச்சயமாக செய்வார்கள். அதே போல் ஒரு நல்ல ஒரு பெரிய பொறுப்பு கிடைக்குங்க. வேலை பார்க்கறன்னு வைங்களேன், ஒரு மேனேஜர் பொறுப்பு கிடைக்கும். இல்லை மேனேஜருக்கு மேலே ஒரு கௌரவ பொறுப்பு கிடைக்கும். எந்த இடத்துலையும் சரி ஒரு ஆலோசனை கொடுக்குற பொறுப்பு, அது மாதிரி ஒரு கம்பெனிக்கு வந்து ஒரு முக்கியமான மேனேஜர் இல்லை ஒரு நிர்வாகி அந்த மாதிரி இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனமும் அப்பப்போ வந்து எட்டி பார்க்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். மற்றவங்களாம் எப்படி இருக்காங்க, நம்ம மட்டும் ஏன் அப்படி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு வந்து சுயநலம் இருக்கவே செய்யாதுங்க. எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறதுனால தான் இவங்க தனக்கு தெரிந்ததை அடுத்தவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இவங்களுக்கு வந்து யார்கிட்டையுமே சொல்லாத சில விஷயங்களை யாருக்குமே தெரியாமல் நிறைய விஷயங்கள் இவங்க பண்ணுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்களோட அந்த முக்கியமான விஷயங்கள் யாருக்குமே தெரியாது, யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க. அடிக்கடி தோல்விகள் வரும், அதையும் சாதனையாக மாற்றுவார்கள் அப்படின்னு கூட சொல்லலாங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் தோல்விகள் வந்தாலும் தன்னந்தனியாக இருந்து சமாளிப்பவர் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மீன ராசியில ரேவதி நட்சத்திரம் அமையுது. அப்போ அந்த மீன ராசியில ரேவதி நட்சத்திரம் அமையெல்லாம் அவங்க வந்து புத்திசாலித்தனம் அதிகமா இருக்குங்க. காமெடியா பேசுவாங்க, சிரிச்சு சிரிச்சு பேசுவாங்க. கூட இருக்கவங்க எல்லாம் உடனே சிரிக்க வச்சிருவாங்க. அதே போல இவங்க பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருப்பாங்க. கணக்கு ஸ்பீடா போடுவாங்க. இவங்கெல்லாம் கடை வச்சிருந்தாங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு அப்படி கணக்கு போட்டுருவாங்க. அதே மாதிரி ஒரு சின்ன பையன்கிட்ட பேசுனாங்கன்னா சின்ன பையனுக்கு ஏற்ற மாதிரி பேசுவாங்க. ஒரு பெரிய ஆள்கிட்ட போயிட்டாங்கன்னா அப்படியே பெரிய ஆளுக்கு ஏற்ற மாதிரி பேசுவாங்க. இவங்கள்ட்ட தந்திர குணம் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். வியாபார தந்திரம் அப்படிங்கிறது இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் இவங்க பார்த்தீங்கன்னா இவங்க சில நேரத்தில் கோவப்பட்டாங்கன்னா ரொம்ப முரட்டுத்தனமாக பேசுவாங்க. அதுக்கப்புறம் யாருமே இவங்ககிட்ட பேச முடியாது அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்க எப்போவுமே எல்லாருமே இவங்க கண்ட்ரோலில் வச்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இவங்க பக்கம் என்ன நியாயம் இருக்கோ அதை வந்து எந்த ஒரு இடத்துலையும் எந்த ஒரு சூழ்நிலையும் பேசி சரிக்கட்ட தயங்க மாட்டாங்க. இப்போ ஒரு கம்பெனியில் வேலை பார்க்கறன்னா இவரு பக்கம் இருக்க நியாயத்தை கம்பெனியோட ஓனர் இருந்தாலும் தைரியமாக பேசுவார் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அந்த தைரியம் இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். இவங்க வந்து இவங்களுக்கு இந்த மீனராசிக்கு ரெண்டாவது வீடு வந்து மேசம் வருது. மேசம் ஒரு நெருப்பு ராசி. அப்போ இவங்க பேசுறதே ஒரு நெருப்பு மாதிரி தாங்க பேசுவாங்க. இவங்க பேசக்கூடிய வார்த்தைகளே ரொம்ப ஒரு உக்கிரமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வார்த்தைகள் மற்றவங்களுக்கு வந்து டக்குன்னு பயந்துருவாங்க இவங்க பேசுறத பார்த்து. இவ்வளோ சாஃப்டா இருந்தாங்க இவங்களே அப்படி பேசுறாங்க அந்த மாதிரி இவங்க பேசுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இவங்ககிட்ட வந்து பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால இவங்க வந்து பொருளாதார நிலைகள், இவங்களோட வருமானத்தை பெருக்கிக் கொள்வதற்காக இரண்டு தொழில் பண்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பெரும்பாலும் இவங்க வந்து தன்னம்பிக்கை அதிகமாக கொண்டவர்கள், தைரியம் அதிகமாக கொண்டவர்கள். ஆனால் ஏதோ ஒரு பாயிண்டில் தாழ்வு மனப்பான்மையில் வந்து ஒரு தொழிலாகட்டும் வேலையாகட்டும் யாராவது ஒருத்தவங்களுக்கு பின்னாடி சப்போர்ட் பண்ணாதான் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி பயந்துட்டே இருப்பாங்க. இந்த மீனராசிக்காரங்கள் தனியாக முயற்சி செய்தாலும் அவர்களால் வெற்றி அடைய முடியும். ஆனால் இவங்க வந்து யாருக்கு சப்போர்ட்டுக்காவது ஏங்கிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்களுக்கு வந்து கதை எழுதுறது, கவிதை எழுதுறதுலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அதே மாதிரி படத்துக்கு கதை எழுதி கொடுக்கறது, வசனகர்த்தா அதெல்லாம் இவங்ககிட்ட கொடுத்தாங்கன்னா வேற லெவலில் பண்ணுவாப்புல. அந்த மாதிரி இவங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும், ஆர்வம் இருக்கும். ஆனால் பணத்துக்காக பண்ண மாட்டாங்க, ஒரு ஆசைக்காக பண்ணுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அது சிலர் வந்து அதே தொழிலாக மாற்றிக்கொள்பவர்களும் உண்டு. நிறைய பேருக்கு வந்து மருந்து பொருட்கள் வாங்குறது, மருந்து பொருட்கள் விற்கிறது, மெடிக்கல் ஷாப்பில் இருக்கிறது கூட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நிறைய பேர் அரசு வேலையில் இருப்பதற்கு நிச்சயமாக வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. இந்த மீனராசிக்காரங்க நீங்கள் அரசு வேலையை முயற்சி பண்ணும்போது கடவுளர்களால் நிச்சயமாக உங்களுக்கு வந்து அரசு வேலை கிடைக்கும். இந்த மீனராசிக்காரங்களோட பேச்சு திறன் அதிகமாக இருக்கிறதால இவங்க வந்து ஒரு போட்டியை தொகுத்து வழங்கக்கூடிய வர்ணையாளராக இருக்க கூட வாய்ப்புகள் இருக்குது. இவங்க வந்து அவ்வளோ அழகாக பேசுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த ஒரு கம்பெனியில் போய் சேர்ந்தாலும் ஒரு சின்ன பொறுப்பில் சேர்ந்துட்டு அப்படி படிப்படியாக டக்கு டக்கு டக்குன்னு அப்படி மேலே போயிடுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்க வந்து பழசை போற்றி பாதுகாப்போர் அப்படின்னு சொல்லாங்க. அந்த பழைய உங்க காலத்து பழைய காலத்து பொருட்கள், இவங்க தாத்தா பூட்டங்காலத்து பொருள் இருந்தால் கூட அதை ரொம்ப கவனமாக பார்த்து கவனமாக பண்ணுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்களுக்கு கடவுள் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். யாருமே வணங்காத ரொம்ப பழடைஞ்சு கிடக்கிற கோயில்களை கூட இவங்க சரி பண்ணுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதற்காக இவங்க சொந்த காசை செலவு பண்ணி கூட பண்ணுவாங்க. இவங்களுக்கு வந்து குழந்தைகள் பார்த்தீங்கன்னா குழந்தைகிட்ட வந்து இவங்க அப்படி ரொம்ப மற்றவங்ககிட்ட ஒரு மாதிரி இருப்பாங்க, இவங்களோட குழந்தைங்கிட்ட அப்படி வேற மாதிரி இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து கற்பனை திறன் அதிகமாக இருக்கிறனால திரு திரைப்படத்துறையில போய் இவங்க படம் எடுத்தாங்கன்னா நிச்சயமாக இவங்க வந்து பெரிய உயரத்துக்கு போகிற வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. இவங்களுக்கு வந்து எந்த மதத்தில் பிறக்கிறாங்களோ அந்த மதத்தின் மீது அதிகப்படியான ஈடுபாடு உண்டு. அதே போல் அவங்களுக்கு வந்து கடவுள் நம்பிக்கை வந்து கொஞ்சம் அதிகமாக உண்டுன்னு சொன்னால் இவங்களுக்கு வணங்கக்கூடிய ஒரு விருப்பத்தையும் நிச்சயமாக ஒருத்தங்க இருப்பாங்க. இவங்களுக்கு எப்போவுமே ஷேர் மார்க்கெட்டில் ஒரு இன்ட்ரெஸ்ட் உண்டு. ஷேர் மார்க்கெட்டில் அதிகமான பணம் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். அதன் மூலம் உங்களுக்கு வருமானம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஷேர் மார்க்கெட்டை நீங்கள் தனியாக பண்ணாதீங்க. ஷேர் மார்க்கெட்டை பற்றி நன்றாக விவரம் தெரிந்தவர்களை கூட வச்சுட்டு போனீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வருமானம் உண்டு. இவங்களுக்கு விளையாட்டு போட்டியில் ஆர்வம் அதிகமாக உண்டு. நிறைய பரிசுகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அரசியலில் நிறைய பேர் ஈடுபாடு உண்டு. அதில் வந்து ஒரு புதுமையை புகுத்துவார்கள் அப்படின்னு சொல்லாங்க. இந்த அரசியலில் போனாங்கன்னா இவங்க வந்து வித்தியாசமாக அரசியல் பண்ணுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம்.
இவங்க வந்து ஒரு கவர்மெண்ட் குவார்டர்ஸில் வேலை பார்க்கறது, கவர்மெண்ட் குவார்டர்ஸில் குடியிருக்கிற வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. இவங்களோட திருமணம் பார்த்தீங்கன்னா காதல் திருமணம் நடக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. தொண்ணூறு சதவீதம் இவர்களுக்கு காதல் திருமணம் தான் நிச்சயமாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இவங்களோட தலை பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கண்கள் கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இவங்களோட பல் வரிசை பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதே போல் இவங்க புருவம் வந்து கொஞ்சம் அடர்த்தியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இவங்களுக்கு மச்சங்கள் வந்து ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்க வந்து இவங்களோட உடல் அமைப்பு பார்த்தாலும் இவங்ககிட்ட பேசுறத பார்த்தாலும் எல்லாருக்கும் பிடிச்சிரும் அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்க நடக்கிறது வந்து ரொம்ப ஸ்லோவாக கரெக்டாக நடப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்க வந்து தனக்கு பிடித்ததை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. வேலையாகட்டும், தொழிலாகட்டும், படிப்பாகட்டும், அடுத்தவங்க சொல்றாங்கன்னு எதுவும் செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு விருப்பப்பட்டதை தான் செய்வாங்க. இவங்களுக்கு இரக்க குணம் அதிகமாக இருக்கும். ஒரு சின்ன உயிர் கஷ்டப்பட்டா கூட உடனடியாக ஓடி போய் உதவி செய்வார்கள். ஆடு, கோழி, நாய் எது கீழே விழுந்தாலும் இவங்களுக்கு மனசு கேட்காது. அதே போல முன்கோபம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நம்ம ஒரு விஷயம் சொல்ல வருவோம், அதை புரிஞ்சிக்காம நம்மகிட்டே சண்டை போடுவாப்புல. அந்த அளவுக்கு முன்கோபமும் இவங்ககிட்ட கொஞ்சம் அதிகமாக உண்டு அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்க எந்த ஒரு விஷயத்தையும் சாஸ்திரம் பார்த்து தான் செய்வாங்க. அந்த சூலம், ராகு காலம், எல்லா முக்கியமான சாஸ்திரங்கள் இவங்களுக்கு அத்துப்படி. இவங்கள்ட்ட கேளுங்க, எல்லா விஷயங்களும் தெரியும். இவங்களுக்கு வைராகிய குணம் அதிகமாக இருக்கும். ஒருத்தர் வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டாங்கன்னா கடைசி வரைக்கும் இவருக்கு அவங்க வேண்டாம் தான். அவங்கள்ட்ட திரும்ப பேசணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்ககிட்ட நிச்சயமாக இருக்காது. அதே போல் இவங்களுக்கு வந்து கடமை உணர்ச்சி கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்க வந்து எல்லாருக்கும் சப்போர்ட்டாக இருப்பாங்க. மெயினாக இவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பாங்க. இவங்க வந்து டூருக்கு போகிறதுக்கு அதிகமாக ஆசைப்படுவாங்க. நண்பர்கள் கூட சுற்றுலா போயிட்டு நல்லா சுற்றி பார்த்துட்டு கடையில் சாப்பிடணும்னு இவங்க ரொம்ப விரும்புவாங்க. அதே போல் இவங்க பேசுகிறத வந்து எல்லாருமே நம்புற மாதிரி, பொய்யை கூட உண்மையாக மாத்துற மாதிரி நல்லா பேசுவார் இவரு. இவங்களுக்கு வந்து வாக்கு பலம் உள்ளவர்கள். அப்போ இவங்க சொன்னது வந்து நடக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. இவர் நல்லது சொல்லும்போது நிச்சயமாக நல்லதாகவே நடக்கும். அதே போல் இவங்க வந்து யாருக்காவது இந்த டைம்ல நான் உங்களுக்கு பணம் தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி இவங்க வாக்கு கொடுத்துருந்தாங்கன்னா நிச்சயமாக அதை காப்பாற்றிடுவாங்க. இவங்களுக்கு சகோதர சகோதரிகள் கூட பிறந்தவங்க வந்து இருந்தாலும் பிற்காலத்தில் ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது சண்டை வந்துடும், அவங்கள வச்சு இவங்களுக்கு எந்த வருமானமும் கிடைக்காது. இவங்க இவங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்ககிட்ட அவ்வளோ அழகாக பேசி சூப்பராக வேலை வாங்குவாங்க. இவங்களுக்கு திருமணம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தாங்க நடக்கும். ரொம்ப சீக்கிரம்லாம் இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. லேட் மேரேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. ஒரு ஆண் இந்த மீனராசியில் பிறந்த மீனராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து அமையக்கூடிய வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா ரொம்ப புத்திசாலியாக இருப்பாங்க மனைவி. அதே போல் இவங்களுக்கு குழந்தைகள் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. இவங்க அதிகமாக டூர் போகணும், வெளியூர் போகணும், வெளிமாநிலம் போகணும், வெளிநாடு போகணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு ஒரு தொழில் பண்ணாங்கன்னா பத்து எதிரி வந்துடுவாங்க. கடைக்கு ரெண்டு பேர் தான் ஜாமான் வாங்க வந்திருப்பாங்க, மீதி ஃபுல்லாக எதிரியாக தான் இருப்பாங்க. அப்படி எதிரிகள் கட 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 கடன்னு கூடிடுவாங்க. இவங்களுக்கு வந்து புதுசு புதுசாக எதிரி வந்தாலும் எத்தனை எதிரிகளும் சமாளிக்கக்கூடிய திறமை, தன்னம்பிக்கை எல்லாமே இவங்ககிட்ட உண்டு. இவங்களுக்கு வந்து பல்வலி அடிக்கடி வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். கண்களில் கட்டி வர்றதுக்கும் சூடு பிடிச்சிருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். தேங்காய்னா கொஞ்சம் அதிகமாக தேங்க க உடல் சூடுலங்கள்லாம் சரியாயிரும். அதே போல் இவங்க வந்து அதிகமான அறிவுடையவர்கள். அதிகமான அறிவுடையவர்கள் என்ன பண்ணுவாங்க, அமைதியாக இருப்பாங்க. அதே போல தான் இவங்க வந்து எல்லாம் தெரிந்தாலும் எதுவும் தெரியாதது போல் ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. எந்த ஒரு காரியத்தையும் ரொம்ப விரும்பி எடுத்து பண்ணுவாங்க. அதனால அந்த காரியத்தில் நிச்சயமாக வெற்றி பெறுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்க தொழில் பார்த்தீங்கன்னா உப்பளம் தொழில் வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதே போல் இவங்களுக்கு ரெண்டு குணம் இருக்கும். ஒன்று பார்த்தா ரொம்ப சாஃப்டாக இருப்பார், இன்னொரு பார்த்தா ரொம்ப டெரராக இருப்பார். அந்த டெரராக இருக்கிறது வந்து யாருக்குமே தெரியாது, சாஃப்டாக இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியும். இவங்க வேலை பார்க்கக்கூடிய தொழில்கள் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் ஃபீல்டில் இருக்கிற வாய்ப்புகள் இருக்குது. கல்லூரி பேச பேராசிரியர், அப்படின்னா பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர், அப்படின்னா கோயிலில் குருக்களாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. கோயிலில் வந்து ஒரு ஆன்மீக துறையில் வந்து வேலை பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பேங்க்ல வேலை பார்க்க வாய்ப்புகள் இருக்குது. ஃபைனான்ஸில் வேலை பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் இவங்க கப்பற்படை, கவர்மெண்ட் சம்பந்தமான தொழில்களில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இவங்க வந்து ரொம்ப அமைதியானவங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்காதீங்க. சாது மிரண்டால் காடு கொள்ளாது அப்படிங்கிற மாதிரி இவங்களை நீங்கள் தான் டச் பண்ணீங்கன்னா அப்படி நேரத்தில் அவங்களோட சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் இவங்ககிட்டலாம் நீங்கள் வந்து சண்டை போட்டு நிச்சயமாக ஜெயிக்க முடியாது. இந்த மீனராசிக்காரங்களுக்கு சொந்தத்தில் நிச்சயமாக ஒரு இடம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நண்பர்கள் மூலம் இவங்களுக்கு நிச்சயமாக செலவுகள் உண்டு அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்களுக்கு நெருங்கிய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இவங்க வந்து மற்றவங்களுக்கும் சரி, என்ன இவங்களுக்கு அதிகமாக கஷ்டப்படுறாங்கன்னா கஷ்டப்படுறவங்களோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ அவங்களுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யும்போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்க வந்து நிறைய காரியங்கள் யார்கிட்டையும் சொல்லாமல் தனியாக உட்காந்து தான் பார்ப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்களுக்கு வந்து அவ்வளோ அதிகமான ஃப்ரெண்ட்ஸ் இருக்க மாட்டாங்க, ரொம்ப கம்மியான பேர் தான் இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பொதுவாக இவங்க வந்து கொஞ்சம் அடிக்கடி வந்து சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி பேசுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்க வந்து அதிகமாக நல்லா ட்ரெஸ் பண்ணணும், நிறைய இடத்துக்கு வெளியே போகணும், நல்லா நகை போடணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்கள்ட்ட கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இவங்க என்னதான் முன்னெச்சரிக்கையோட வாழ்க்கையில் இருந்தால் கூட இவங்களுக்கு அடிக்கடி பிரச்சனைகள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய தன்னம்பிக்கை இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். இவங்க வந்து பெரியவர்கள், ஞானிகள் அவங்கள்ட்டலாம் இவங்க பேசுனாங்கன்னா அப்படியே அங்கேயே இருந்துக்குவாங்க. அந்த அளவுக்கு ஞானிகள் அவங்க மேலே அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மரியாதை இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்க காது சம்பந்தமான பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இவங்க வந்து எல்லா விஷயத்தையும் கற்றுக்குவாங்க. அதே மாதிரி இவங்க வந்து காதல் பண்ணையும் அவங்க கற்று தான் வச்சுருப்பாங்க. இவங்களுக்கு வந்து திருமணத்துக்கு முன்னால் ஒரு காதல் இருக்கிற கூட வாய்ப்புகள் உண்டு. நிச்சயமாக இருக்குன்னு கிடையாது, இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு, அவ்வளோதான்.
அதே போல் இவங்க வந்து இப்போ முதல் பாதியை விட வாழ்க்கையில் வரக்கூடிய ரெண்டாம் பாதியில் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். முதல் இருபத்தைந்து வருடங்கள் வரைக்கும் அந்தளவுக்கு சிறப்பாக இருந்தாலும் அதுக்கப்புறம் வரக்கூடிய வாழ்க்கை நிலை நிச்சயமாக சிறப்பாக இருக்கும். இவங்க வந்து நல்லா கூல்ட்ரிங்க்ஸ் குடிப்பாங்க, அதிகமாக இளநீர் கூல்ட்ரிங்க்ஸ் அதெல்லாம் அதிகமாக குடிப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். நீர் சம்பந்தமான உணவுகளை அதிகமாக எடுத்துக்குவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்க வந்து எந்த ஒரு குழப்பமான சூழ்நிலை வந்து அடிக்கடி முடிவை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா திரும்ப வேற முடிவு அப்படி மாற்றிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வங்கி சம்பந்தமான தொழில்களில் இருக்கும்போது இவங்களுக்கு நல்ல வருமானம் இருக்கும் நிச்சயமாக. மேக்ஸிமம் இவங்க வந்து யாரையுமே நம்ப மாட்டாங்க. இவங்க வந்து இன்னொருத்தங்கிட்ட ஒரு பைக்கு கொடுக்காங்கன்னா அதை கூட நம்பி கொடுக்க மாட்டாங்க. அதை பத்து நாள் திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இவங்க வந்து தனக்கு சம்பந்தம் உள்ள பொருட்களை தன்னுடைய பொருட்களை பிறருக்கு இரவலாக வழங்க விருப்பப்பட மாட்டார் அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்க வந்து என்னதான் இருந்தாலும் பணம் அதிகமாக சேர்த்துருவாங்க. இவங்க எவ்வளோதான் கஞ்ச மாதிரி அப்படியே அவங்களுக்கு இழுத்தபடியே செலவு பண்ணால் கூட பணம் இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பொதுவாக இவங்க வந்து கஷ்டப்பட்டு வேலை பார்ப்பாங்க. கஷ்டப்பட்டு வேலை பார்த்து கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கஷ்டப்பட்டு இவங்களே வீடு கட்டி கஷ்டப்பட்டு இவங்களே கார் வாங்கி வாழ்க்கையில் பிற்பகுதியில் மிகச்சிறப்பாக இருப்பார் அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்களுக்கு வந்து கடலை ரொம்ப பிடிக்குங்க. கடலே சாப்பிட்டே இருப்பார். ஏன்னா வந்து மஞ்சள் அப்படிங்கிறது குருவோட நிறம். அப்போ குருவோட காரகத்துவமான அந்த கடலையை மஞ்சள் சம்பந்தமான தானியங்களை இவங்க விரும்பி உண்ணுவார் அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்களுக்கு வந்து கொஞ்சம் சுக்கிரன் உச்சமாக இருந்தார் அப்படின்னா நிச்சயமாக அதிர்ஷ்டத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சுக்கிரனோட திசை காலகட்டங்கள்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்களுக்கு வந்து கைராசி உண்டுங்க. இவங்க எந்த ஒரு தொழிலும் சரி எந்த ஒரு கடையும் சரி தொடங்கி வச்சாங்கன்னா நிச்சயமாக அதில் வந்து நஷ்டம் வராது, லாபம் தாங்க வரும். அந்த மாதிரி ஒரு கைராசி உள்ள ஆள் அப்படின்னு கூட சொல்லலாம். எவ்வளோ பெரிய விஷயங்கள் செஞ்சு கொடுத்தாலும் ரொம்ப அமைதியாக இருப்பாருன்னு சொல்லலாம். இவங்கள்ட்ட வந்து மறதியே இருக்காதுன்னு சொல்லலாங்க. நீங்கள் பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒன்று கேட்டிங்கன்னா உடனே சொல்லுவார். அதே போல் எவ்வளோதான் பேசினாலும் இவங்க வந்து செயலில் கரெக்டாக இருப்பார். ஒரு பக்கம் அவர் வேலை கரெக்டாக நடந்துக்கிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு பணம் செலவு பண்ணுறதுக்கு ஒரு பணம் சேர்த்துருவார். அதுக்கப்புறம் உட்காந்து யோசிப்பார், இது நமக்கு தேவையான செலவா தேவையில்லாத செலவா, இதில் பணம் போடலாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருப்பார். இவர் வந்து ஒரு ஊரில் வந்து ஒரு முக்கியமான பதவிக்கு ஆள் எடுக்காங்கன்னா நிச்சயமாக இவர் பேரை சொல்லுவாங்க. அதை மற்றவங்க இவர் விருப்பப்பட மாட்டார், மற்றவங்க நீங்கள் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க பேசுனாங்கன்னா அந்த பேசுகிறவங்களை வந்து அப்படியே இவங்க பக்கம் ஈர்த்துருவாங்க. அந்த அளவுக்கு இவங்ககிட்ட பேச்சாற்றல் அதிகமாக இருக்கும். அதே போல் யாருக்காவது இவங்க அட்ரஸ்க்கு, அதாவது இவங்க யாருக்காவது ஒரு அறிவுரை கொடுத்தாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில மிகச்சிறப்பான உயரத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஏ எதிரிகள்கிட்ட ஃபர்ஸ்ட் அப்படியே ஒதுங்கி போகிற மாதிரி தெரியும். அதுக்கப்புறம் அப்படியே எதிரிகளை இவர் பக்கம் கொண்டு வந்துருவாரு. இவங்களுக்கு வந்து நிறைய எதிரிகள் இருந்தால் கூட அப்படியே இவங்ககிட்ட வந்து அப்படி நார்மலாக சேர்ந்துக்குவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்க பிறக்கக்கூடிய மதத்தின் மீது அதிகப்படியான நம்பிக்கை உண்டு. இவங்க வந்து ஆன்மீக சுற்றுப்பயணம் போறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவார் அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்க அணியக்கூடிய துணி பார்த்தீங்கன்னா ஒரு நாளுக்கு அப்புறம் போட மாட்டார், அழுக்கானதை போட மாட்டார்.
மு பின்னாடி வரக்கூடியதை முன்கூட்டியே சொல்லக்கூடிய திறமைசாலி அப்படின்னு கூட சொல்லலாம் இந்த மீன ராசிக்காரங்களை. சில நேரங்களில் உங்கள்கிட்ட கோபம் எட்டி பார்க்கும். அந்த டைம்ல நீங்கள் பேசாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. இவங்க தைரியமானவர் அப்படின்னு சொல்லலாம். செல்வம் செல்வாக்கெல்லாம் அதிகமாக இருக்கவர் அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்க வந்து எந்த ஒரு காரியத்தையும் ரொம்ப ஸ்பீடாக செய்வார் அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்களுக்கு வந்து கூட பிறந்தவங்க இருப்பாங்க. கூட பிறந்த இளைய உடன்பிறப்புகள் இருக்க ரொம்ப கஷ்டம். மற்றபடி உங்களுக்கு மேலே பிறந்த உடன்பிறப்புகள் கொஞ்சம் இருப்பாங்க, நிறைய பேர் இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பொதுவாக இவங்களுக்கு வந்து இவங்க கூட பிறந்தவங்களோட பெண் சகோதரிகள் பார்த்தீங்கன்னா, அதை கூட பிறந்த அக்கா இல்லை தங்கச்சி, அவங்கெல்லாம் இவங்ககிட்ட எல்லா நேரமும் கை கொடுத்து உதவுவாங்க அப்படின்னு சொல்லி அவங்களெல்லாம் நம்பாதீங்க. உங்களோட கை மட்டும்தான் உங்களுக்கு உதவி. சின்ன வயசுல வந்து ஒரு நல்ல பெரிய வீடு கட்டணும் அப்படிங்கிற ஆசை அவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே போல் இவங்களுக்கு ஒரு மிடில் ஏஜ் தாண்டினதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் இவங்க வந்து தைரியமாக இவங்களே கடன் போட்டு இவங்களே செலவு பண்ணி இவங்க வந்து இவங்களோட சொந்த பணத்தை வீடு கட்டிடுவாங்க. ஒரு இடம் வாங்கி அந்த இடத்துல தோட்டம் வச்சு வீடு கட்டி கார் வாங்கி இவங்களுக்குன்னு சொல்லி இவங்களோட வருமானத்துல இவங்க வந்து எல்லாமே பண்ணிடுவாங்க. அதனால எப்பவுமே இவங்களுக்கு வந்து நல்ல பேர் இருக்கும். அரசுக்கு கட்ட வேண்டிய கவர்மெண்ட் வரி பிரச்சனைகளை எல்லாத்தையுமே சரி பண்ணிடுவாங்க. அதற்குரிய பணத்தை கரெக்டாக கட்டிடுங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை வரும். அதே போல் இவங்களுக்கு பிடிவாதம் குணம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் கூட மற்றவங்க சொன்னாங்கன்னா உடனே விட்டு கொடுத்துருவாங்க. எதை பற்றியும் யோசிக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு மனசுக்கு என்ன பிடிக்கும் அதை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. பொதுவாக எந்த ஒரு சூழ்நிலையும் சரி யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அவங்களுக்கு ஒன்று பிடிக்கும்னா அது நிச்சயமாக பிடிக்கும். அதே போல் கல்வித்துறையில் வேலை பார்த்தாங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இவங்களோட தொழிலும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பட்டிமன்ற பேச்சாளராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனியில் வேலை பார்க்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இவங்க வந்து வாழ்க்கையில் வந்து ரொம்ப முக்கியமாக வணங்க வேண்டியது பார்த்தீங்கன்னா குரு பகவான். குரு பகவானை வணங்கும் போது இவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வியாழந்தோறும் இவங்க வந்து என்ன பண்ணணும்னா கொண்ட கடலை மாலையை வந்து வாங்கி சாத்தி குரு பகவான்.